வரேங்க. வணக்கம். முக்கிய அறிவிப்பு. பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையை கொண்டே இக்கோவில் திருப்பணியை செய்து வருகிறேன். அன்பர்கள் பெருமளவு பொருளுதவி செய்து முருகக் கடவுளின் அருள் பெற வேண்டுகிறேன். இங்கனம் முருகானந்த சுவாமி.
முருகா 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 முருகா
ஐயா
முருகா.
ஐயா ஐயா ஐயா, கொஞ்சம் தண்ணி குடிங்க.
வேண்டாப்பா, எனக்கு உயிர் முக்கியம் இல்லை, சத்தியம்தான் முக்கியம்.
என்ன சொல்றீங்க?
10 வருஷமா பக்தர்கள்ட்ட பணம் வசூல் பண்ணி இந்த கோயிலை கட்டினேன். இன்னும் 5000 ரூபாய் இருந்தா கோபுரத்தை முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணிடுவேன். இந்த முயற்சி வெற்றி அடைகிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு அந்த முருகன் பேர்ல சத்தியம் பண்ணிட்டேன். இன்னியோட 10 நாள் ஆகுது, என் எண்ணம் நிறைவேறல. ஒண்ணு இந்த கோயிலை கட்டி முடிப்பேன், இல்ல அவன் சன்னிதானத்திலேயே உயிரை விடுவேன். இதுதான் என் வைராக்கியம்.